எனக்கு அம்மாச்சி வைத்தியம் இன்று நம்ம பார்க்க போகிறது சீம கத்திரிக்காய் சீம கத்திரிக்காய் அல்லது சவுச்சுன்னு சொல்லுவாங்க இதுக்கு இன்னும் நிறையா பேர் சொல்லுவாங்க நாங்கள் வந்து சீம கத்திரிக்காய் அழுது சௌச்சல் தான் சொல்லுவோம் இதை வந்து சட்னி கிடையாது கடைசல் செய்யறது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்ப்போம் அதற்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்கு போகலாமா இதை வந்து இது வந்து நம்ம நீரு நோய்காரங்களுக்கு நுர நிறையா போகும் நீர் வந்து நுர நுரையாக போகும் அதில் வந்து நம்மளோட சத்துக்கள் புறாமை போயிட்டுருக்கும் அதுக்கு இந்த காய் வந்து நீங்கள் பச்சையாக ஜூஸ் போட்டு குடிச்சா செம்ம சூப்பராக இருக்கும் சரியாயிடும் அதோட சட்னி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும் இது வந்து குழந்தைங்கள சரியாக சாப்பிடாதுங்க அதனால் இதை சட்னி எப்படி பண்ணோம்னா இந்த காய நல்லா கழுவிட்டு தோல் நீக்கிட்டு சின்ன பொடி துண்டாக நறுக்கிங்க நறுக்கிட்டு அதை ஒரு கிடாச்சிட்டில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்குங்க அன்னக்கு அதை ஒரு ப்ளேட்டில் கொட்டி வச்சுக்கோங்க பிறகு கடு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு உளுந்த பருப்பு நல்லா ஒரு மூணு டீஸ்பூனில் போட்டுக்கோங்க போட்டு நல்லா பொறி விட்டுருங்க பிறகு கடலை பருப்பு அதையும் சேர்த்து பொறி விட்டுருங்க கடலை பருப்பு நல்லா அது ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் போட்டுக்கோங்க போட்டு நல்லா பொறி விட்டு பிறகு அதை எடுத்து வச்சுக்கோங்க கடாய் சட்டியில் மிளகாய் உங்களுக்கு தேவைக்கேற்ப மிளகாய் போட்டுக்குங்க எவ்வளோ போடுங்களோ அதுக்கு மாதிரி பிடிக்கும் ஒரு காய் போட்டால் அதுக்கு ஒரு உங்கள் காரத்துக்கு ஏற்ப அதோட வர கொத்தமல்லி அதையும் போட்டு சட்டியிலே போட்டு ரெண்டையுமே பொரிச்சிருங்க ரெண்டு சோம்பு போட்டுக்கலாம் போட்டு அதையுமே ஒன்றாவே பொறிச்சிக்கணும் பொறிச்சு எடுத்து வச்சுக்கோங்க பிறகு சின்ன வெங்காயம் ஒரு காய் ஒரு மூணு தக்காளி இல்லை நாலு தக்காளி போட்டு அதையும் பொடி பொடியாக அதையும் மலைக்கி எடுத்துங்க இது எல்லாமே எடுத்து தனி தனியாக வச்சுக்கோங்க நெல்லிக்காய் சைஸ் புளி தேவைக்கேற்ப உப்பு முதல்ல என்ன பண்ணும் மிக்சியில் வந்து வர மிளகாயும் அந்த மல்லி மல்லியமும் போட்டு நல்லா பொடியாக்கிடுங்க இது வந்து எண்ணெய் ஊற்றக்கூடாது வறுத்துடுங்க போட்டு பொடியை நல்லா பொடியைக்குங்க பிறகு